பிலா விதை நெத்தலி வறுவலோட வந்திருக்கேன். அதுக்கு இதில் வந்து நான் பிலா விதை எடுத்திருக்கிறேன். நானூற்றி முப்பத்தஞ்சு கிராம் இருக்குது. இது நான் என்ன செய்தேன், எடுத்து நல்லா கழுவி போட்டு நல்லா காய வச்சு நான் காஞ்ச பிறகு இந்த உரலில் போட்டு இப்படி லைட்லியாக தட்டி இருக்கிறேன்னு சொன்னால் வறுக்க வறுக்கேக்கு வந்து சில வடிக்க பார்க்கும். ஸோ அதால் தான் லைட்டாக நான் தட்டி இருக்கேன் தோலை. இப்படி உரலில் போட்டுட்டு ஒரு ரெண்டு தரம் தட்டினீங்கன்னா சரி. இந்த இப்படி ஆளும் உடைக்க தேவையில்லை. இப்படி லைட்டாக இப்படி இருந்தால் காணும் இருக்கு. இப்போ இதை நாங்கள் வறுத்தெடுப்போம். இதில் ஒரு தாச்சி ஒன்று வச்சு நான் ஹீட்டை கொண்டு வந்து ஹை ஹீட்டில் வச்சிருக்கேன். வச்சுக்கொண்டு இந்த இருக்கு நான் எடுத்த பிலாவிதை இதை போட்டு நாங்கள் வறுத்தெடுப்போம். இதை நான் மூடி போட்டு நல்லா வறுக்க போகிறேன். நான் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா திறந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிருக்குது. ஒவ்வொரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா இதை மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க. கோதோட வந்து நீங்கள் வறுத்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்கு வந்து டக்குன்னு எரியாது. அதே வந்து கோதிலா வறுத்தீங்கன்னா எரிஞ்சேன்னு சொன்னால் கசக்கும். ஸோ அதால் தோலோட வந்து இப்படியே நீங்கள் வறுத்திருந்தீங்கன்னா ஒன்று வந்து easy யாக வந்து தோலை கலட்டி எடுக்கலாம், ரெண்டாவது வந்து உள்ளுக்கு எரியாது. இப்போ மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ திருப்பி மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்போ ஒரு சரியா நான் வந்து பதினஞ்சு நிமிஷமாக இருந்து வறுத்தோண்டு இருக்கிறேன். நல்லா வறுபட்டோண்டு வருது. இன்னும் கொஞ்சம் நேரம் வறுபடணும். இந்த பதினஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு மூடி போட்டு என்ன ஒவ்வொரு நிமிஷத்துக்கு ஒருக்கா வந்து இதை கிளறி கிளறி விடுங்க, இல்லாட்டிக்கு வந்து எரிஞ்சிரும். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிருக்கு. ஸோ நான் வறுக்கிறதுக்கு காரணம் வந்து இப்போ நாங்கள் வறுக்கைக்கு வந்து இது வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சு வீதம் இல்லை எழுபது வீதம் வந்து அவிஞ்சிரும் பிலா விதை என்றபடியாக. ஸோ நாங்கள் மற்ற வந்து வறுவல் செய்யக்கு வந்து easy யாக வந்து இது வந்து ஹண்ட்ரட் நூறு வீதம் அவிஞ்சிரும். மற்ற வந்து நல்லா டேஸ்டாகவும் இருக்கும் இப்படி வறுத்து செய்தீங்கண்டா. பதினெட்டு நிமிஷமாக இதை வந்து வறுத்தோண்டு இருக்கிறேன். இந்த நல்லா வறுபட்டு வருது. பட் இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் வறுக்கணும். அதை திருப்பி மூடி போட்டு வறுபட விடுவோம். இப்போ சரியா வந்து முப்பது நிமிஷம் வறுத்துருக்கேன். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இந்த இருக்கு நல்லா வறுபட்டு இருக்குது. இந்த சிலது வந்து தோல் தண்டை வாட்டிலே கலண்டு இருக்குது. இந்த இப்போ இதை இறக்கி போட்டு நாங்கள் நல்லா ஆற விடுவோம். பிலா விதையை வந்து நான் பிரம்ப இறக்கி வச்சுனா இப்போ வந்து கொஞ்சம் ஆறிட்டுது. ஆறின பிறகு இதில் வந்து இந்த உரல் எடுத்து வச்சிருக்கேன். எடுத்து வச்சுக்கொண்டு வறுத்த பிலாவதியை வந்து இந்த உரலில் போட்டுட்டு இதை இடிச்சிடுங்க. ஆனால் இடிக்கைக்கு வந்து நீங்கள் முழுசாக இருக்கணுமென்று அவசியம் இல்லை. ஏண்டா இது வந்து வறுவல். இப்போ இதை நாங்கள் இடிச்செடுப்போம் சொன்னால் அந்த தோலை வந்து ரிமூவ் பண்ணணும், தோலை கலட்டி எடுக்கணும். ஸோ இப்படி இடித்து எடுத்தீங்கன்னா தான் தோலை கலட்ட easy யாக இருக்கும். இப்போ இந்த தோலை வந்து செப்பரேட் பண்ணிவிடுங்க.
நான் உரல்ல போட்டு இடித்து இப்படி நான் தோலெல்லாம் ரிமூவ் பண்ணியிருக்கிறேன். இந்த இருக்கு இந்த பிலா விதையெல்லாம் போட்டு நான் இப்படி உரல்ல போட்டு இடித்து அதில் இந்த கோதெல்லாம் கலட்டி இருக்கிறேன். ஆள் முழுசாக இருந்தாலும் ரெண்டாக பிச்சு விடுங்கோ. இந்த இருக்கு. இதில் நான் ஒரு சட்டி வச்சு ஹீட்டை கொண்டு வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுருக்கேன். வச்சுக்கொண்டு இதில் வந்து எண்ணெய் இருக்குது. ஒன் தேர்ட் கப் எல்லாட்டிக்கு எண்பது மில்லி லிட்டர் எண்ணெய் இருக்குது. இந்த எண்ணெயை இப்போ இதில் விட்டு கொதிக்க விடுவோம். இந்த எண்ணெய் வந்து கொதிச்சுட்டுது. கொதிச்சா பிறகு இதில் வந்து நெத்தலி கருவாடு எடுத்து நான் அஞ்சு நிமிஷம் தண்ணியில் வந்து ஊற வச்சுட்டு அதில் இந்த தலையெல்லாம் கலட்டி போட்டு இப்படி இப்படி கழுவி வச்சிருக்கேன். எழுபத்தி அஞ்சு கிராம் நெத்தலி கருவாடு இருக்குது. இப்போ இதை இதில் போடுங்கோ. இப்போ இதை போட்டு ஒரு ரெண்டு இல்லை மூணு நிமிஷம் பொரிய விடுவோம். இப்போ சரியாக ரெண்டு நிமிஷமாக இதில் இருந்து பொரிஞ்சோன்னு இருக்குது. இந்த ரெண்டு நிமிஷத்துக்கு பிறகு இது வந்து ஆப்ஷனல், உங்களுக்கு மாசி கருவாடு இருக்குது. நான் இருபத்தஞ்சு கிராம் மாசி கருவாடு எடுத்து பதினஞ்சு நிமிஷம் நனைய வச்சுட்டு கழுவி வச்சிருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் போடுங்க. ஒரு நிமிஷம் இதை வதங்க விடுவோம். மாசி கருவாடு போட்டு கூட நேரம் வந்து இப்படி பொரிய விட்டீங்கன்னா அப்படி தனியாக டக்குன்னு முருகிடும். இப்போ ஒரு நிமிஷமாக இதில் இருந்து பொரிஞ்சோன்னு இருக்குது. இந்த ஒரு நிமிஷம் இப்படி பொரிஞ்ச பிறகு உள்ளிப்பல் இருக்குது. பத்து உள்ளிப்பல் இல்லாட்டி நாற்பத்தஞ்சு கிராம் உள்ளி பல் பல் எடுத்து இப்படி வெட்டி வச்சிருக்கேன். இப்போ இதையும் இதில் போடுங்க. இதில் வந்து சின்ன வெங்காயம் இருக்குது. நான் இருநூறு கிராம் இல்லாட்டிக்கு ஒரு அளவான சின்ன வெங்காயம்டா ஒரு ஐம்பது சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேன். இது சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை இதில் போடுங்க. உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா போடுங்க. இதில் நான் அஞ்சு போடுறேன். இதில் ரம்பை இருக்குது. நான் அஞ்சு பீஸ் ரம்பை எடுத்திருக்கேன். இப்போ இதையும் இதில் போடுங்க. கருவேப்பிலை வந்து ரெண்டு காம்பு இருக்குது. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை மிக்ஸ் பண்ணி போட்டு ஒரு மூன்று நிமிஷம் கிளறி கிளறி வதங்க விடுங்க. இப்போ வந்து சரியாக மூன்று நிமிஷமாக இதில் இருந்து வதங்கி கொண்டிருக்கு. இப்படி மூணு நிமிஷத்துக்கு பிறகு நான் க்ளீன் பண்ணி வச்ச இந்த பிலா விதை இருக்குது. இந்த மூணு நிமிஷத்துக்கு பிறகு இதை போடுங்க. உங்களுக்கு தேவைக்களவான உப்பு சேருங்க. பட் நான் இப்போதைக்கு வந்து அரை டீஸ்பூன் சேர்க்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்க விடுவோம். ஆனால் இடக்கிற வந்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க. பொரிஞ்சு வர விடுவோம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி இதை நான் வதங்க விட்டேன். நான் இந்த அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு அறுவல் நொறுவலாக அரைச்ச காஞ்ச மிளகாய் இருக்குது, சில்லி ஃப்ளேக்ஸ். உங்களோட உரைப்பை பார்த்து நீங்கள் போடுங்க. பட் நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் போடுறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இப்போ ஹீட்டை கொண்டு வந்து நான் மீடியத்துலேருந்து கொஞ்சம் குறைச்சிருக்கேன். குறைச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் இப்படி நாங்கள் வதங்கிடும். ஆனால் இடக்கிட வந்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்கோ. இப்போ ஒரு மூணு நிமிஷமாக இருக்குது. கிளறி கிளறி விடுங்க இடக்கிட. திருப்பி இன்னொரு ஏழு நிமிஷம் இப்படியே மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி இதை நல்லா வதங்க விடுங்கோ. இப்போ ஒரு எட்டு நிமிஷமாக மீடியத்துலேருந்து கொஞ்சம் ஹீட்டை குறைச்சி வச்சு இதை நான் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி வதங்க விட்டினான். இந்த எட்டு நிமிஷத்துக்கு பிறகு அடுப்பை கொண்டு வந்து லோ ஹீட்டில் வச்சுக்கொண்டு நான் இன்னொரு பத்து நிமிஷம் இப்படியே வதங்க விட போகிறேன். இந்த பிலாவிதை வந்து நல்லா அவிஞ்சு வரணும். நல்லா லோ ஹீட்டில் வச்சு ஒரு ஏழு நிமிஷம் இதை நான் கிளறி கிளறி நான் வதங்க விட்டேன். நான் இன்னொரு மூன்று நிமிஷம் இப்படியே விடுங்கோ. இப்போ சரியாக மூன்று நிமிஷம் டோட்டலியாக வந்து நான் பத்து நிமிஷம் லோ ஹீட்டில் வச்சு இதை நான் வந்து நல்லா வேக விட்டேன். இப்போ நான் வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்படி ஆஃப் பண்ண பிறகு இது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் லைம் அல்ல லெமன் ஜூஸ் வந்து நீங்கள் புழிஞ்சு விடலாம். உங்களுக்கு விருப்பம் என்று சொன்னால் மட்டும், பட் எனக்கு விருப்பம் என்று நான் விடுறேன். உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி புழிஞ்சு விடுங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த இருக்க இந்த பிலாவிதை வந்து நூறு வீதம் நல்லா வேகிட்டுது, அவிஞ்சிட்டுது. இந்த இந்த இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த பிலாவிதை நெத்தலி கருவாடை போட்டு செய்கிற varuval செய்து முடிஞ்சுது. நீங்கள் புட்டோடு சாப்பிடலாம், சோறு, இடியப்பம், உங்களுக்கு விருப்பமான எல்லாடிக்கு இப்படியே பிளெயினாகவே எடுத்து சாப்பிடலாம் பைட்டாக.